காலை வணக்கம். உம் சித்தம் போல என்னை நீர் நடத்தும், என் இஷ்டம் ஒன்றுமே இல்லை, என் இஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஆமாங்க, ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு தனித்தனியாக மரக்கன்றுகளை வாங்கி அவர்களுடைய தோட்டத்தில் நட்டாங்களாம். அதில் ஒரு ஃப்ரெண்டு ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே, என் மரக்கன்றுக்கு தண்ணீர் தேவை, தயவாய் மழையை அனுப்புங்கன்னு ஜெபித்தாராம். கர்த்தர் மழையை கட்டளையிட்டாராம். பின்பு அவர், ஆண்டவரே, என் மரத்திற்கு சூரிய வெளிச்சம் தேவைன்னு ஜெபித்தாராம். ஆண்டவர் அப்படியே கட்டளையிட்டாராம். அன்றைக்கு இரவு, ஆண்டவரே, அதிக வெயில கொடுத்துட்டீங்க, இனி நல்ல பனியை அனுப்புங்கன்னு கேட்டாராம். பனி வந்துச்சாம். கடைசியில அந்த மரம் அழுகியே போயிருச்சாங்க. அந்த மனிதன் தன்னுடைய ஃப்ரெண்டு நட்ட மரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்படியாக போனானா. அவன் ஃப்ரெண்டுடைய மரம் நன்றாக செழித்து வளர்ந்திருந்ததாம். அந்த மனுஷன் தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட கேட்டானா, என் மரம் அழுகி போயிருச்சு, உன் மரம் ஓங்கி வளர்ந்துருக்குதே, இது எப்படின்னு கேட்டானா. அதற்கு அந்த ஃப்ரெண்டு சொன்னானா, நானும் ஜெபம் பண்ணேன். நான் எப்படி ஜெபம் பண்ணேன்னு தெரியுமா? ஆண்டவரே, இந்த மரங்களை எல்லாம் படைத்தவர் நீர், அவைகளுக்கு என்ன தேவை என்பது உங்களுக்கு தெரியும்பா, அதுக்கு எது சிறந்ததோ அதை உம்முடைய சித்தத்தின்படி தாங்கன்னு ஜெபம் பண்ணேன், அதனால தான் என் மரம் செழித்து வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாராம். ஆமாங்க, நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை நம் வாயிலிருந்து வார்த்தைகள் பிறப்பதற்கு முன்னமே கர்த்தர் அறிந்திருக்கிறாருங்க. நம் விருப்பத்தை ஆண்டவரிடத்துல சொல்லி ஜெபிப்பது தவறில்லை. ஆனா அது நமக்கு நன்மையானதா தீமையானதா என்பது ஆண்டவருக்கு தாங்க தெரியும். என்னால நம்முடைய விருப்பங்களை ஆண்டவரிடத்துல சொல்லி ஜெபித்தாலும், கர்த்தாவே உம்முடைய சித்தமே ஆக கடவுது என்று சொல்லி தேவ சித்தத்திற்கென்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்க நம்ம பழகி கொள்ளணுங்க. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் நமக்கு வாய்க்குங்க. நம்முடைய வழிகள் நினைவுகளை காட்டிலும் கர்த்தருடைய வழிகளும் நினைவுகளும் மேன்மையுள்ளதா இருக்குது. அவர் எப்பொழுதும் நமக்கு சிறந்ததை தருகிறவராய் இருக்கிறாருங்க. ஆகையினால இந்த காலை வேளையில நம்மை, நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். நம்முடைய விருப்பங்களை சந்தோஷமா ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவோம். ஆனா ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி காரியங்களை நடப்பித்து கொடுங்கன்னு கேட்போங்க. நமக்கு சிறந்ததை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா?
எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஆண்டவரே, எங்களுடைய விருப்பங்கள், எங்களுடைய வாழ்க்கையின் காரியங்கள், ஆண்டவரே அப்பா, எங்களுடைய வாழ்க்கையை எங்களை ஆண்டவரே அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்களுக்கு சிறந்ததை கொடுக்கிற தேவன் அப்பா. எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு சித்தமானது எதுவோ அதை ஆண்டவரே உம்முடைய கரத்தினால் எங்களுக்கு வாய்க்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, நீங்க எங்களை கைவிட மாட்டீங்கப்பா. எங்களுக்கு பெஸ்டானது எதுன்னு உங்களுக்கு தெரியும் ஏசப்பா. எங்களுடைய நினைவுகள் வழிகளை காட்டிலும் உம்முடைய நினைவுகளும் வழிகளும் மேன்மையுள்ளதா இருக்கிறதே தகப்பனே. கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.